Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நாங்கள் கிராமத்துக்கு போயிருந்தோம். அங்கே தான் தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் பண்ணோம் இந்த வருஷம். காலையில் எழுந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு குளிச்சுட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வடைக்கு மாவு வந்து நாங்கள் எப்பயுமே உரலில் தான் ஆட்டுவாங்க அங்கே. அதனால் உரலில் தான் ஆட்டிட்டு வடை செஞ்சாச்சு. மற்ற சமையலுமே சைட் பை சைட் செஞ்சு முடிச்சாச்சு. சாம்பார், தோசை, சாதம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கூடவே சிக்கனு, ஆட்டுக்குடல் எடுத்து செஞ்சுருந்தோம். படைக்கிறதுக்கு மட்டும் சாம்பார் வச்சு படைச்சாச்சு, படையல் போட்டாச்சு. அடுத்தது எங்கள் மாமனாருக்கும் படையல் போட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் போல் பனங்காய் எடுத்துகிட்டு வந்து வெட்டி சாப்பிட்டு பசங்க கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, அப்புறம் போர் அடிச்சது. சரி, கொஞ்ச நேரம் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போயிட்டு வரலான்ட்டு பசங்க கேட்டே இருந்தாங்க. அதனால் பார்க்குக்கு போயிட்டு அங்கே விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு எங்கள் வீட்டில் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம், இப்படி தான் போச்சு. நீங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.